Push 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 subscribe push channel. Push channel உங்களை அன்போட நம்ம எம்ஜிஆர் சாரோட உலகம் சுற்ற வாலிபன் அந்த படமும் நைன்டீன் செவன்ட்டி த்ரீல வந்தது. இப்போ இன்றைக்கி டேட்டில் அது ஃபிஃப்டி டூ இயர்ஸ் ரிலீஸ் ஆனதுலேருந்து இன்றைக்கி ஃபிஃப்டி டூ இயர்ஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி அந்த போட்டு படம் ரிலீஸ் பண்ணாலும் தமிழ்நாட்டில் எல்லா தியேட்டர்லையுமே ஹண்ட்ரட் டேஸ் ஆகிறதுக்கு ரன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ இது worship, hero worship for our Bharat Ratna Shri M G R சாருக்கு. அந்த படத்தை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் நம்ம வியூவர்ஸ்க்காக, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ்க்காக. அந்த இன்ஃபர்மேஷன் என்னான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்து.